நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னர் அனுப்பப்பட்ட தூதர்களிலே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் ஒரு பகுதியை அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டுகிறான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களுடைய சமுதாய மக்களுக்காக நீண்ட காலம் பிரச்சாரம் செய்கிறார்கள். இந்த ஏகத்துவ கொள்கையை எடுத்து முழங்குகிறார்கள். ஆனால் அவருடைய சமுதாயத்தில் உள்ளவங்க அதை ஏற்றுக்கொள்ள முன் வரவில்லை, மறுக்கிறார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு கடைசியாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். சில நபிமார்கள் இப்படி பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள், இதுக்கு மேல இவங்க தேர மாட்டாங்க, இறைவா இவங்களை அழிச்சிரு. எல்லாரும் அப்படி செய்யவில்லை, சில நபிமார்கள் அப்படி பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அந்த மாதிரி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய சமுதாய மக்களுக்கு எச்சரிக்கை பண்ணி ஒன்னும் கேட்கல என்று சொன்ன உடனே, இறைவா இவங்க வந்து சரி வர மாட்டாங்க, இவங்களை அழித்து விடுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்து விடுகிறார்கள். அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, அவங்களுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய சமுதாயம் அழிக்கப்படும், நீ உன்னை ஏற்றுக்கொண்ட மக்களோடு நீ வெளியே போயிரு, ஊரை விட்டு போயிரு, எந்த ஊர்ல நீ இருக்கிறியோ, இல்லை நல்லவங்களும் கெட்டவங்களும் கலந்துருந்தா எல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க. அதனால ஏற்றுக்கொண்ட மக்களை எல்லாம் நீ ஊரை விட்டு வெளியேற்றி போயிரு, கெட்டவங்க மாத்திரம் நம்மளை ஏற்றுக்கொள்ளாதவங்க மாத்திரம் அங்க இருக்கட்டும், அவங்கள நம்ம அழிச்சிருவோம்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவங்களோடு நம்பிக்கை கொண்ட மக்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு ஊரை விட்டு வெளியே போயிடுறாங்க. வெளியே போன பிறகு இந்த வேதனையுடைய அறிகுறிகளை அந்த மக்கள் உணர்கிறார்கள். அந்த ஊர்ல ஆபத்து வரப்போகிறது, வானத்திலேயோ பூமியிலேயோ என்ன ஏதோ ஏதோ ஒரு மாறுதல்கள் ஏற்படுகிறது. ஏதோ ஒரு மாறுதலை கண்ட உடனே, ஆக நம்ம யூனுஸ் நபி சொன்னதை கேட்காம போயிட்டோமே, அவர் பயங்கரமான வேதனை உங்களுக்கு வரப்போகுதுன்னு சொன்னாரு, அதற்கான அறிகுறிகள் எல்லாம் தென்படுகிறது என்று சொல்லி அவங்க எல்லாருமா கூடி என்ன செய்யறாங்க, தங்களுடைய நிலையை மாற்றிக் கொள்றார்கள். இறைவா, நாங்க வந்து தப்பு செஞ்சிட்டோம், யூனுஸ் நபி அவர்கள் சொன்ன அந்த பிரச்சாரத்தை கேட்கல, இப்ப நாங்க விளங்கி கொண்டோம், ஒரு இறைவன் தான் இந்த உலகத்துக்கு இருக்கிறான் என்பதை, அது நீதான் என்பதை நாங்கள் விளங்கி கொண்டோம் என்ற மாதிரி அல்லாஹ்விடத்தில் அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, துவா செய்யறாங்க. துவா செஞ்ச உடனே அவர்களுக்கு வர இருந்த அந்த வேதனையை அல்லாஹ் நீக்கிறான். அது தண்டனை எது கொடுக்கிறது? தண்டிக்கிறதுக்காக வேண்டி தண்டனை கொடுக்க மாட்டான் அல்லாஹ். தவறு செய்யறாங்கன்னு கொடுக்குறான், திருந்திட்டாங்கன்னா தேவையில்லை. அந்த மக்கள் திருந்தி விட்ட பிறகு அந்த தண்டனையை அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிடறான், வாபஸ் வாங்கிடுறான், கேன்சல் பண்ணிடுறான். இப்ப யூனுஸ் நபி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஊரை விட்டு வெளியே போயிருந்தாங்கல்ல, அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு பிறகோ கொஞ்ச நாளைக்கு பிறகோ அவங்க தங்களுடைய ஊருக்கு வர்றாங்க.
வந்து பார்த்தா ஜே ஜேன்னு இருக்கிறது. அவங்க என்ன நினைச்சிட்டு வர்றாங்க? ஊர் எல்லாம் முடிஞ்சு போயிருக்கு, எல்லாமே போயிருப்பாங்க, நல்லா தொட்டச்சு எடுத்திருப்பான், ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க, நம்ம மட்டும் போய் அந்த ஊர்ல இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட யூனுஸ் நபி அவர்கள் அவங்களோட உள்ள அந்த நன்மக்களோட என்ன செய்யறாங்க, ஊருக்கு வர்றாங்க. வந்து பார்த்தா ஊரே பயங்கரமா ஒரு சந்தோஷமாகவும் எந்த விதமான வேதனை இறங்குனதுக்கான அறிகுறி இல்லாம ஒரு சேதம் இல்லாம அப்படி நம்ம போகும்போது எப்படி இருந்துச்சு அதே மாதிரி இருக்கிற காட்சியை பார்க்கிறார். பார்த்த உடனே, இதெல்லாம் கதையில Quran ல உள்ளது, இந்த வசனங்களை நான் பின்னாடி வாசி காட்டுறேன். அப்ப இதை பார்த்த உடனே அவருக்கு பயங்கரமா கோபம் வருகிறது. யூனுஸ் நபிக்கு யார் மேல கோபம் வருது? அல்லாஹ் மேல கோபம் வருதா மேட்ரு. அவருக்கு என்ன செய்யுது? நம்மள்ட்ட சொன்னது என்ன, அல்லாஹ் என்ன சொன்னா, அழிக்கிறதானே சொன்னான், அதை நம்பி தானே நம்ம ஊர் விட்டு போனோம், வந்து பார்த்தா ஒரு பையன் அழிக்கப்படாம நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு என்ன செய்யுது, பயங்கரமா கோபம் வந்து ஊரை விட்டு போயிடுறாரு, கோபித்துக் கொண்டு ஓடுகிறார். அப்ப அல்லாஹ் இதை Quran ல எப்படி சொல்லி காட்டுறான்னு கேட்டா, வதன்னூனி இஸ்ஸஹப முகாலிபன், இந்த மீன் வயிற்றில் இருந்தாரே யூனுஸ், அவருடைய வரலாற்றை நினைத்து பார். அவர் என்ன செஞ்சாரு? கோபித்துக் கொண்டு போனார். எங்க கோபிச்சுட்டு போறதுங்கிற, கோபிச்சுட்டு எங்க போனாலும் அதுவும் அல்லாஹ்வுடைய ஊர் தானே. இந்த ஊர்ல இருந்து கோபிச்சுக்கிட்டு வேற ஊருக்கு போனோம்னு சொன்னா அது யாருடைய ஊரு? அது விளங்கல அவருக்கு. நம்ம இந்த நாட்டில இருந்து கோபிச்சுட்டு இன்னொரு நாட்டுக்கு போனா கூட இந்த நாட்டுடைய அரசாங்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியுமே தவிர அந்த நாட்டு அரசாங்கத்துல மாட்டிக்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய ராஜ்யம் அப்படியா? நம்ம எந்த நாட்டை விட்டு எங்க போனாலும் அதுவும் அவனுடைய நாடு தானே. அல்லாஹ் சொல்லி காட்டினா, வலன்ன அல்ல நக்திர் அலைஹி, அவர் மீது நமக்கு சக்தி இல்லை என்று அவர் நினைத்துக் கொண்டார். என்னோட கோபித்துக்கிட்டு போறாரு, நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு நினைத்துக் கொண்டு அவர் என்ன செய்யறாரு, நமக்கு எந்த ஆற்றலும் இல்லை என்பது போல அவர் நினைத்துக் கொண்டார். என்ன செஞ்சேன்? பனாதா ஃபி ஸுல்மாத்தி அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். பல இருள்களுக்கு மத்தியிலே கொண்டே அவரை நான் வைத்து விட்டு அங்க உட்கார்ந்து என்ன செஞ்சாரு, யா அல்லாஹ் நான் தப்பு செஞ்சிட்டேன், அநியாயம் பண்ணிட்டேன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் தான் அநியாயம் பண்ணிட்டேன் அல்லாஹ்னு மன்னிப்பு கேட்டாரு என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப இதுல என்ன விளங்குது? யூனுஸ் நபி அவர்கள் அவங்க ஒன்றை விரும்புகிறார்கள், அவங்கள்ட்ட அல்லாஹ் ஒன்ன சொல்றான், அது நடக்கலன்ற உடனே யூனுஸ் நபி கோபப்படுறார். கோபப்படலாமா? அவரை விட அந்த மக்கள் மட்டமானவங்களா, எந்த சந்தேகமும் கிடையாது. யூனுஸ் நபியை விட அந்த சமுதாயம் உயர்ந்ததா? யூனுஸ் நபி அந்தஸ்து பெற்றதா? யூனுஸ் நபியுடைய பிரார்த்தனையை விட அவங்களுடைய பிரார்த்தனை சிறந்ததுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் அல்லாஹ் என்ன நினைப்பான், யூனுஸ் நபியுடைய பிரார்த்தனை தூக்கி ஓரங்கட்டி வைத்து விட்டு சம்பந்தப்பட்ட மக்களுடைய பிரார்த்தனை ஏத்துக்கிறான். இப்ப இப்ப யாருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுது? ஃபர்ஸ்ட் இவர் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுது, பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் வருத்தம் தெரிவிக்கும் பொழுது அவங்க இதை ஏத்துக்கிட்டு இரண்டாவது ஆக்கி விட்டான் அல்லாஹ். இப்ப அவருக்கு என்ன வருது? நம்ம துவா ஏத்துக்கலையே, நம்ம சொல்லி கேட்கலையே, நம்மகிட்ட சொன்னபடி நடக்கலையேங்கிற எண்ணம் வருதே தவிர, இதை நடத்தினவன் யார்? யார்கிட்ட கேள்வி கேட்கறது? யாரு யார்கிட்ட கேள்வி கேட்கறது? அவன் என்ன வேணாலும் சொல்லுவான், செய்வான், அது போய் நம்ம கேட்க இயலுமா அப்படின்னு நினைக்காம அவர் என்ன பண்றாரு? அவர் கோபித்துக் கொண்டு போகிறார். இது அபக்க நல்லா சொல்றான், இது அபக்க, இலல் ஃபுல்கில் மஷ்ஹூன், அவர் வந்து கள்ளத்தனமா ஓடி ஒளிகிறார். அபக்கன்னா கள்ளத்தனமா ஓடுறது. அவர் கள்ளத்தனமாக எஜமானை விட்டு ஓடக்கூடிய அடிமையை போல அவர் கள்ளத்தனமாக ஓடுகிறார்னு சொல்லி அந்த வார்த்தையை கூட என்ன செய்யறான் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இன்னும் சொல்ல போனா யூனுஸ் நபி அவர்கள் செஞ்சது அல்லாஹ் எவ்வளவு பெரிய கோபமாக ஆக்கி காட்டுறான்னு கேட்டா, லவ்லா அந்த தாரகஹு நிஅமத்தும் மின் ரப்பிஹி, அல்லாஹ்வுடைய என்னுடைய அருள் மாத்திரம் அவருக்கு இல்லை என்று சொன்னால் லனுபிதபில் அராய் வஹும் மதுமூம், வெட்ட வெளியில கேவலமான நிலையில தூக்கி வீசி இருப்பேன். யார்கிட்ட யார் ஓடிச்சிட்டு போறது? என்கிட்ட கேள்வி கேட்பீங்களா? என்னுடைய அதிகாரத்துக்கு எதிராக நீங்க வந்து கொஸ்டின் மார்க் பண்ணுவீங்களா? அதுல அதிர்ச்சி அடைஞ்சு ஓடுவீங்களா? அப்படிங்கிற கோபத்தை அல்லாஹ் எப்படி வெளிப்படுத்துறான்னு கேட்டா, லவ்லா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன், இவர் மாத்திரம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று தஸ்பீஹ் செய்யாமல் இருந்தால், அல்லாஹ் சொல்றான் லவ்லா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன், இந்த ஒரு தஸ்பீஹ் ஒண்ணு செஞ்சார். என்ன தஸ்பீஹ்? யா அல்லாஹ் உன்னை தவிர கடவுள் இல்ல, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்ல. உடனே உணர்ந்துட்டார், சரணடைஞ்சிட்டார். செஞ்ச தப்பா இருந்தாலும் அந்த தப்புக்கு அவர் மன்னிப்பு கேட்டு இருக்காவிட்டால் லபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபாஸூன், திரும்ப எழுப்பப்படுற காலம் வரைக்கும் அந்த மீன் வயிற்றுக்குள்ளே அவர் வச்சிருப்பேன். உலகத்துல அழிச்சு மரா எல்லாரும் எழுப்புவானே, அவ்வளவு காலம் வரைக்கும் அவர் மீன் வயிற்றிலே தங்க வச்சிருப்பேன்னு ஒரு இடத்துல சொல்றான். என்னுடைய அருள் மாத்திரம் இல்லை என்று சொன்னால் வெட்ட வழியில தூக்கி வீசி இருப்பேன். இருந்தாலும் ஃபஜ்தபாஹு ரப்புஹு வஜஅலஹு மினஸ் சாலிஹீன், அல்லாஹ் அவரை தேர்ந்தெடுத்துக் கொண்டு நல்லவராக ஆக்கி கொண்டான். மன்னிப்பு கேட்டார்ல, அவங்க மன்னிப்பு கேட்கும்போது அல்லாஹ் எப்படி இறக்கம் காட்டினானோ இவர் இவர் கேட்கும்போது இறக்கம் காட்டிவிட்டான். அதான் மேட்ரு. அப்ப இறக்கம் அவன் தான் காட்டுறான். அந்த மக்கள்லாம் சேர்ந்து நாங்கள் தப்பு செஞ்சுட்டோம் போது ஏற்றுக்கொண்ட மாதிரி யூனுஸ் நபி செஞ்சது ஒரு பெரிய தப்பு தான். அந்த தப்புக்காக அவர் எப்ப திருந்தி மன்னிப்பு கேட்டு விட்டாரோ அவர் சாலிஹீனாக, நல்லடியாராக, உயர்ந்த நிலையில் உள்ளவராக அவர் அல்லாஹ் ஆக்கி கொண்டான் என்று வருகிறது. இதுல என்ன விஷயம் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னா, யூனு ஒரு நபி தானே, ஒரு நபி பக்கம் தானே அல்லாஹ் நிக்கணும்னு நம்ம எல்லாம் நினைப்போம். மகான்டா மகான் சொல்றது மீறுவானா அல்லாஹ்? மகான் ஒரு பெட்டிஷனை போட்ட பிறகு இல்லைன்னு மறுத்துருவானா? அதுக்கு தானே நாங்க மகான்ட்ட போய் கேட்கிறோம், அதுக்கு தானே அவுளியாட்ட போய் கேட்கிறோங்கிறீங்களே. இந்த மகானுடைய பெட்டிஷனை தூக்கி போட்டு விட்டானா அல்லாஹ்? அவரையில தண்டிக்கிறான். அவர் என்ன நினைக்கிறது தப்புன்னு சொல்றான். தன்னை மகான் என்று நினைத்துக் கொள்வது, நம்ம நினைக்கிறோம் அல்ல நிறைவேற்றி தரணும்னு சொல்வது, நம்மளை இன்னும் எஜமான் மாதிரியும் அல்லாஹ்வை அடிமை மாதிரியும் சித்தரிக்கிறதெல்லாம் அவனுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த காலத்துல அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு துன்பங்கள், அவ்வளவு சிரமங்கள், அடி ஒத்த வெட்டு குத்துண்டு நடந்து கொண்டே இருக்கிறது. அவங்களுக்கு அல்லாஹ் யூனுஸ் நபி வரலாறு சொல்லி காட்டுறான். எப்படி காட்டுறான்? முகமதே, இந்த அடியெல்லாம் வாங்கினவுன ஒத்தையெல்லாம் உளுந்தவுன என்னமோ உம்மிடத்துல அதிகாரம் இருக்குங்கிற மாதிரி நினைச்சுப்படாத. அல்லாஹ் சொல்றான், வலா தக் ஃபஸ்பிர் லி ஹுக்மி ரப்பிக்க, இறைவா முகமதே, உன்னுடைய இறைவனுடைய தீர்ப்பு வர்ற வரைக்கும் பொறுமையா இரு. எப்ப யாரை அடிக்கணும்னு எனக்கு தெரியும், நீ பொறுமையா இருக்கணுமே தவிர வலா தகுன் கசாஹிபில் ஹூத், அந்த மீன் வயிற்றுல இருந்தாரே அவர் மாதிரி ஆயிராதே. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை பண்றான், உன்னுடைய நடவடிக்கை எப்படி இருக்கணும், மத்த நபிமார்கள் மாதிரி பொறுமையை தான் கையாளணுமே தவிர யூனுஸ் நபி என்ன பண்ணாங்க, அவங்க நினைச்சதை நான் நிறைவேற்றணும்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி நீ நினைச்சிடாத. உன்னை அடிக்கிறாங்களா, நீ நினைச்சவன அவங்களை அடிச்சு நினைச்ச.